இன்னும் கொஞ்சம்லாம் வேணும். நான் என்ன சொல்ல வர்றேன், இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய வசதியானவர்களாக இருக்காங்க, சரிதான். இவர்களைத்தான் வள்ளுவர் ஊருணின்னாரு, சரிதான். ஊரில் ஒரு ஊர்ணியில் தண்ணி நிறைஞ்சதுன்னா எல்லாரும் தண்ணி மொண்டு குடிப்பாங்க. அதுபோல் அந்த நல்ல உள்ளம் படைத்தவர்கள் கையில் செல்வம் சேர்ந்ததுன்னா அது ஊருணி நீர் நிறைந்தது போல எல்லாரும் அதனால் பயனடைவார்கள். அது மாதிரி மக்கள் இங்கே இருக்காங்க சிவகாசியில். அதனால தான் மாறனும் நம்ம கருப்புசாமியும் இந்த காரியங்களை செய்ய முடிஞ்சிருக்குது. என்ன செஞ்சுருக்கிறாங்க? அவங்க ஒரு கடை வச்சுருக்கிறாங்க. வயதான நாலு பெண்கள் அது விதவிதமான உணவுகள் அங்கே சமைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. சமைக்காமலும் சிலதை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கூட்டம் மக்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் இந்த செல்வந்தர்களுடைய உதவி இல்லாமல்.